Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. விஜயோட ஃபோன் எங்கேஜாகவே இருக்கு. இப்போ காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ சாந்தி வராங்க. சாந்தி வந்து காவேரி என்னாச்சு, நீ ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்க, என்ன விஷயன்றதை என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கேட்டாலுமே காவேரி வந்து இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நீ சமாளிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது, உண்மையை சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்டதுமே வந்து அத்தை அது வந்துன்னு சொல்லி தயங்குறாங்க. என்னடி உனக்கு இருக்கிற சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தா நீ பிரெக்னெண்டா இருக்கியோன்னு தோணுது, ஒருவேளை நீ பிரெக்னெண்டா இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்கி நின்றுட்டே இருக்காங்க. உடனே வந்து சாந்தி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, அப்படின்னா நீ பிரெக்னெண்டா தான் இருக்க, எதுக்காக இந்த விஷயத்த வந்து நீ மறைக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. மறைக்கிறேன்னு சொல்லி கேட்டதும் அத்தை நான் இந்த விஷயத்த சொன்னா அம்மா வீட்டில் இருக்கவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து இப்படிப்பட்ட நேரம் இப்படி இருக்கா, அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து உடனே சாந்தி இங்க பாருடி, இந்த விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொன்னியா இல்லை அவர்கிட்ட சொல்ல முடியல, முதல்ல அவர்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சாந்தி சொல்றாங்க. சாந்தி பேச்சை கேட்டு எல்லா விஷயமும் போயிட்டு சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.